சமீபத்தில் மரணமடைந்த தேமுதிக எனும் அரசியல் கட்சியின் தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்கள் சமூக வலைதளங்களில் பேசப்படுகின்றன. அதில் குறிப்பாக அவருடைய வள்ளல் தன்மை பற்றியது. அவருடைய மனைவியும் அதை பற்றி பெருமிதமாக பல விஷயங்களில் பேசி வருகிறார். அவர் நண்பர்கள் பேசுகின்றனர். இன்னும் பலரும் அவர் அதை பற்றி கூறுகின்றனர். ஆம், உண்மைதான், அவர் நேர்மையான ஒரு மனிதர். அரசியலுக்கு பெரிய அளவில் அவர் ஷைன் பண்ணாவிட்டாலும் அவர் ஒரு நேர்மையான தலைவர் என்று அறியப்படுகிறார். ஆனால் அவர் ஒரு மிக பெரும் வள்ளல் என்றும் மக்களுக்காக அனைத்தையும் கொடுத்தவர் என்றும் தியாகி என்பது போன்றும் சித்தரிக்கப்படுவது மிகவும் விந்தையாக இருக்கிறது. பெரிய இயக்கங்களை கட்டி அவர் ஒன்றும் போராட்டங்களை நடத்தவில்லை. தமிழ் மக்களுக்காக என்றும் பெரிதாக செய்ததாக தெரியவில்லை. அவர் ஏழை மக்களுக்கு உணவளித்தார். குறிப்பாக நடிகர்களுக்கு, தாழ்த்த கீழ்ப்பட்ட நடிகர்களுக்கு உணவளித்தார் என்ற ஒரு செய்தி பரவுகிறது என்றும் அவர் வீட்டில் உணவு வழங்கப்படும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். உண்மைதான், இருக்கலாம், அது உண்மைதான். அவர் உணவு வழங்குவதில் மிகச்சிறந்த நடிகர், மற்றவர்களைப் போல அல்ல. நடிகர்களையே உணவு வழங்குவதில் மிக சிறந்தவராக இருந்திருக்கிறார். அனைவருக்கும் வழங்குவதில் என்பதில் அவர் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதற்கெல்லாம் முன்னோடி NSK எனப்படும் கலைவாணர் NS Krishnan அவர்கள். அவர்கள்தான் இந்த நடிகர்களில் வள்ளல் தன்மை மிக்கவராக முற்றுமாக வள்ளலாக வழங்கினார். அனைத்து சொத்துக்களையும் இழந்து ஏழைகளுக்கு கொடுத்து, ஏழைகளுக்கு கொடுத்தது மட்டுமல்ல, ஒரு இயக்கத்துக்கு அந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் உயர்வுக்காக படங்களில் பேசி பல விதங்களில் கொள்கைகளில் முழங்கி ஏழையாக மரித்தவர்களில் ஒருவர், மிக மிக முக்கியமானவர், ஏழை மக்களின் அடையாளமாக திகழ்ந்தவர் NSK அவர்கள். அவரை ஒட்டி தான் MGR அவர்களும் இதை போன்ற உணவளித்தல், ஏழைகளுக்கு பணம் தருதல் போன்றவற்றை செய்திருக்கிறார்கள். ஆனால் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு NSK அவர்களுக்கும் MGRக்கும் விஜயகாந்துக்கும். இவர் MGRும் விஜயகாந்தும் அரசியலில் ஒரு உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளோடு அதற்கான ஒரு கருவியாக அந்த ஏழை மக்களுக்கு உணவளித்தல் இங்கே என்பதை செய்து வந்திருக்கிறது என்பதும் தெரிய வருகிறது. குறிப்பாக விஜயகாந்த், MGRஐ பற்றி கூட அதிகமாக தெரியவில்லை. விஜயகாந்த் அவர்கள் ஏழைகளுக்கு உணவளித்தார் என்பதில் இன்னொரு விஷயமும் உள்ளது. வருமான வரி விலக்கு, இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன். அதில் அளிக்கும் இந்த இதை போன்ற உணவுகள் அவர் சம்பாதித்த பணத்தில் ஒரு சிறு சதவீதத்தை இப்படி செலவழித்து அதை வருமான வரி விலக்காகவும் காட்டிவிட முடியும். ஏனென்றால் அவர் மக்கள் இந்த அளவுக்கு புகழப்படும் அளவுக்கு மிக பெரும் தியாகியாகவும் மக்களுக்கு அனைத்தையும் கொடுத்து விட்டு சென்ற ஒரு கலைஞனாகவும் ஒரு தலைவராகவும் அவருக்கு தெரியவில்லை. அத்தனை பெரிய சொத்துகள் அவருக்கு, எத்தனை கார்கள், மிகப்பெரிய ஒரு விலை உயர்ந்த கார்கள் எத்தனையோ என்று சொல்கிறார்கள். அதுபோக ஆண்டார் அழகர் கல்லூரி என்றும் இன்னும் பல நிறுவனங்களும் பல விஷயங்களும் அந்த கல்யாண மண்டபம் விஷயத்தை பற்றி தியாகி என்ற அவர் நண்பர் ஒரு நடிகர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அதனால் அந்த அந்த கல்யாண மண்டபம் கோயம்பேட்டுக்கு அருகில் உள்ள கல்யாண மண்டபத்தினால் தான் அவர் மிகப்பெரிய நோய்வாய்ப்பட்டார். அந்த அதில் ஏற்பட்ட அதில் இடித்து என்க்ரோச்மெண்ட் என சொல்லும் அது அந்த விஷயத்தை செய்ததால் தான் அந்த அவர் நோய்வாய்ப்பட்டார் போன்ற விஷயங்களையும் சொல்கிறார். இந்த தியாகு என்பவர் மீண்டும் ஒன்றை சொல்கிறார். அவர் அந்த கோயம்பேடு அந்த கல்யாண மண்டபம் அது அந்த அரசினால் அந்த அன்றைய திமுக அரசினால் இடிக்கப்பட்டது ஆக்கிரமித்ததால் அதை இடித்து அதை கோர்ட்டுக்கே சென்றிருக்கலாம். அது அநீதியானதென்றால் அவர்கள் வழக்கு மன்றத்துக்கு சென்று அதை பெற்றிருக்கலாம். அப்படி எதுவும் செய்ய முடியவில்லை. அது நட்டஈடு கொடுக்கப்பட்டது, நட்டஈடு பற்றவில்லை என்கிறார். இதை விட எத்தனையோ ஏழை மக்கள் தூக்கி எறியப்படுகிறார்கள். சேரிகளில் வாழும் மக்கள் தூக்கி எறியப்பட்டு பல்லாயிரம் மக்கள், பல லட்சம் மக்கள் நிலமற்ற நகரங்களில், குறிப்பாக சென்னையில் தூக்கி எறியப்படுகிறார்கள். நகரத்தின் பெருக்கத்தின் காரணமாக அந்த காரணத்தை காட்டி இவருடைய கல்யாண மண்டபம் மிகப்பெரிய நட்டத்தை அவர் சந்தித்து அதனால் ஒரு நோய்வாய்ப்பட்டதாக தியாகி போன்றவர்கள் சொல்கிறார்கள். விந்தையாக இருக்கிறது. அதில் இன்னொரு விஷயத்தை தியாகு சொல்கிறார். ஜெயலலிதா இருந்திருந்தால் அவர் சிஎம் ஆகியிருப்பார் விஜயகாந்த் என்று. ஜெயலலிதா ஆட்சியில் தான் அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டு படுகிற அளவுக்கு அவர் மிகவும் தாக்கப்பட்டு அவர் கட்சி ஆட்கள் அவர் இன்னும் அதிமுகவுக்கு இழுக்கப்பட்டு இன்னும் பல விஷயங்கள் நடந்தன. இதையெல்லாம் ஏன் சொல்ல வேண்டுகிறேன் என்றால், மிகப்பெரிய தியாகி போலவும் மிகப்பெரிய வள்ளல் போலவும் சித்தரிக்கப்படுகிறார் விஜயகாந்த். அப்படி ஒன்றுமல்ல, ஏதோ ஒரு நேர்மையான ஒரு நடிகர் ஒரு சில உதவிகளை ஏழைகளுக்கு செய்திருக்கிறார், அவ்வளவுதான். அவ்வளத்தையும் அவருடைய சொத்து முழுவதும் ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு செல்லவில்லை. அனைத்தையும் தன் மகன்களுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் தான் எழுதிவிட்டு செய்திருக்கிறார். ஏதோ உணவளித்தது ஒன்றுதான் என்று இந்த மக்கள் எத்தனையோ இவ்வளவு பெரிய மாபெரும் நடிகனாக உயர்த்தி எத்தனையோ கோடிகளுக்கு, எத்தனையோ பல நூறு கோடிகளுக்கு அதிபதியாக்கிய மக்களுக்கு அவர் செய்த அந்த விஷயம் மிகப்பெரிய விஷயம். மற்ற நடிகர்கள் செய்யவில்லை, உண்மைதான். அதற்காக அவரை மிகப்பெரிய தலைவராகவும் தியாகியாகவும் சித்தரிப்பது எனக்கு விந்தையாக இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய சகோதரிகளும் சகோதரர்களும் மதுரையில் ஒன்றும் பெரிய நிலையில் இருப்பதாக தெரியவில்லை. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து தான் வந்திருக்கிறார். மிகப்பெரிய கோடீஸ்வரராக இந்த தமிழ் மக்கள் ஆக்கியிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு லாபி செயல்படுகிறதோ, அவரை கற்பனையாக உயர்த்தி பிடிக்கிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் வந்தது. குறிப்பாக தியாகு போன்றவர்கள் அண்ணாவை, பேரறிஞர் அண்ணாவின் இறுதி ஊர்வலத்தையும் அது இவருடைய ஊர்வலத்தையும் ஒப்பிடுகிறார். எவ்வளவு மோசமான செயல் இது! பேரறிஞர் அண்ணாவின் இறுதி ஊர்வலத்துக்கு அதிகாரப்பூர்வமான Guinness Book of World Records எனப்படும் விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது 1.5 கோடி என்று. 1.5 கோடி மக்கள் வந்ததாக இன்றும் உலக ரெக்கார்டாக உள்ளது பேரறிஞர் அண்ணாவின் அவர்கள் மரணத்திற்கு வந்த மக்கள் திரள். அதை ஒப்பிடுகிறார் விஜயகாந்துக்கு. என்ன ஒரு செயல் இது? இதை போன்ற செயல்கள் மேலும் ஒரு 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 இல்லாத ஒரு விஷயத்தை பூதி பெருக்கும் செயலாக தெரிகிறது. அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவே இந்த காணொலியை வெளியிட்டேன். நன்றி.